This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மஷ்ரூம் சூப் தான் பார்க்க போறோம். இந்த சூப் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி மட்டும் இல்ல, ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இந்த மஷ்ரூம் சூப் எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். நான் இன்னைக்கு சூப் செய்யறதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூமை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பீசஸா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததா ஒரு கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆயிருச்சு. ரெண்டு கிராம்பு போடுறேன், ஒரு பீஸ் பட்டை போடுறேன். அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போடுறேன். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போடுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் போடுறேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மூணு நிமிஷம் போல ஃப்ரை பண்ணிக்கோங்க. மஷ்ரூமோட பச்சை வாசனை போகிறதுக்காக தான். இப்போ மஷ்ரூம் நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ மஷ்ரூம் குக் ஆகிறதுக்குள்ள நம்ம ஒரு க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போடுறேன்.
பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் மைதா மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மைதா மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை குக் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது பண்ணும்போது நீங்கள் சிம்மில் வச்சே பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மைதா மாவோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். உங்களுக்கு மைதா மாவு வேணாம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை பாலில் கரைச்சிட்டு இதே மாதிரி குக் பண்ணி க்ரீமாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா குக் ஆயிருச்சு. இது கூட நான் ஒரு கப் அளவுக்கு பால் ஊற்றுறேன். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போதான் கட்டியாகாமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா மைதா மாவும் பாலும் சேர்த்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு நிமிஷம் போல் நீங்கள் குக் பண்ணாலே போதும். இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜை இதை எடுத்து நம்ம சூப்பில் ஆட் பண்ணிடலாம். மஷ்ரூம் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இந்த க்ரீமை இப்போ சூப்பில் ஆட் பண்ணிடுங்க. இது ஃபுல்லாக ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா சூப் திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இங்கே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக் பண்ணிக்கோங்க. இப்போ சூப் நமக்கு ரெடி ஆயிருச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லியிலே ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் மிளகுத்தூளும் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்பவே ஹெல்த்தியான மஷ்ரூம் சூப் ரெடி ஆயிருச்சு. இந்த சூப் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ரெசிபியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.